அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் உள்ள வீட்டை பார்ப்பதற்கு மட்டும் அழைக்கவும். மற்ற இடங்களில் உள்ள வீடு இடம் வேண்டுமென்றால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும்.
வீடு வந்து ஒன்று வாடகைக்கு வருது. ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன், அட்டாச்சு பாத்ரூமோடு வந்துடும். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் கொடுத்துருவோம். நீங்கள் டேரெக்டாக ஓனர்கிட்ட பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம். எந்த ஒரு மீடியேட்டர் சார்ஜும் கிடையாது. விருப்பம் இருக்கவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். வீட்டோட வாடகை ஐயாயிரத்தி ஐநூறுரூவா வரும். ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன், அட்டாச்சு பாத்ரூமோடு வந்துடும். வாசல் மேற்கு பார்த்த வாசல். வீடு வந்து முதல் மாடி வீடு. கரண்ட்டு தண்ணி எல்லாமே செப்பரேட்டாக கொடுத்துருக்காங்க. பைக் பார்க்கிங் அவைலபிள் இருக்குது. வீடு நீட்டான வீடு தான். ஒரு சின்ன ஃபேமிலி தங்கிக்கலாம். விருப்பம் இருக்கவங்க தொடர்பு கொள்ளுங்கள். வாடகை ஐயாயிரத்தி ஐநூறுரூவா, அட்வான்ஸ் ஃபைவ் மந்த் வரும். வீட்டோட லொக்கேஷன் வந்து மதுரை பொன்னகரம் ஏரியாவில் வரும். அதாவது பொன்மேனி காளவாசல் பைபாஸ் அந்த லொக்கேஷன் சைடு வரும். பெரியாருக்கு ரொம்ப பக்கமான ஏரியா தான். வீடு மெயினான லொக்கேஷனில் தான் இருக்குது. Bore water twenty four hours வந்துடும். கார்ப்பரேஷன் வாட்டரும் அவைலபிள் இருக்குது. விருப்பம் இருக்கவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். வாடகை ஐயாயிரத்தி ஐநூறுரூவா.